Hi குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி செவன் லெசன்ஸ்க்கு உண்டான ஆன்சர்ஸ் நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எயித் லெசனுக்கு உண்டான ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். எயித் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுவை வளர்த்த தமிழ் நன்மையே நலம் தரும் அப்படின்ற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. பார்க்கலாமா இதோட ஆன்சர்ஸ்? பாருங்க, நூலின் பெயரை கண்டுபிடிப்பேன் எழுதுவேன். இங்கே சில நூலோட பெயர்கள் கொடுத்துருக்காங்க. கொடிமுல்லை, பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு, சிற்பியின் கனவு, குயில் பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா அதோட பிக்சர்ஸ், அதை வச்சு நம்ம அதுக்குண்டான புக்கு என்ன புக்கோ அந்த புத்தகத்தோட பெயரை நம்ம எழுதணும். பாருங்க, இதை பார்க்கும்போது இந்த ஃபர்ஸ்ட் படத்தை பாருங்க, இருண்ட வீடு. வீடு வந்து இருட்டா தெரியுதா? அப்போ இருண்ட வீடு. இங்கே வந்து குயில் வந்து பாட்டு பாடுதா? அப்போ குயில் பாட்டு. இங்கே ஒரு சிற்பி வந்து சிலை செதுக்குறாங்க. இப்போ இதோட புக்கு, இந்த இந்த நூலோட பெயர் சிற்பியின் கனவு. இங்கே பாருங்க, ஒரு அரசன் வந்து அமர்ந்திருக்காங்கன்னா ஒரு பரிசு கையில் வச்சுருக்காங்களா? இப்போ பாண்டியன் பரிசு. இங்கே கொடியில பூ பூத்துட்டு இருக்கு. அப்போ இது என்னது? கொடி முல்லை. சரிங்களா? அடுத்து பாருங்க, கவிஞர்களின் பெயர்களை எழுதுவேன். இந்த கவிஞர்கள்லாம் யார் யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இது வந்து வாணிதாசன், இவங்க வந்து தமிழ் ஒளி, இவங்க புதுவை சிவம், இவங்க பிரபஞ்சன், இவங்க திருமுருகன், இவங்க பாரதிதாசன். அடுத்து பாருங்க, உரிய தொடரோடு இணைப்பேன். எங்கெங்கு காணினும் சக்தியடா, இந்த தொடர் சொன்னது பாரதிதாசன். அடுத்து பாரதி நாள் பாரதி நாள் இன்றடா பாட்டிசைத்து ஆடடா அப்படின்னு சொன்னது வந்து வாணிதாசன். அடுத்து தனித்தமிழ் பற்றால் சுப்பிரமணியன் என்ற தம் பெயரை மாற்றியவர் யார் அப்படின்னா திருமுருகன். அடுத்து விஜயரங்கம் என்ற இயற்பெயர் கொண்டவர் யாரு? தமிழ் ஒளி. அடுத்து தம் எழுத்தால் தாய்நாட்டை போற்ற செய்தவர் பிரபஞ்சன். சரிங்களா? அடுத்து பாருங்க, பத்தியை படிப்பேன் விடையளிப்பேன். இந்த பத்தியை படித்து கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கணும். புதுமை கவிஞர் எங்கு பிறந்தார்? புதுவையில் பிறந்தார். அப்புறம் கல்வியின் உயர்வை எந்த நூல் விளக்குகிறது? குடும்ப விளக்கு. அடுத்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்கள் யாவை? பிசிராந்தையார் நாடகம் ஒன்று, அப்புறம் வானம் வசப்படும். அடுத்து பாரதிதாசன் தன் பெயரை மாற்றிக்கொண்டதன் காரணம் என்ன? பாரதியின் மீது கொண்ட அன்பின் காரணமாக பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். சரிங்களா? அடுத்து பாருங்க, புத்தகத்தில் தேடி எழுதுவோம். புத்தகத்துல ஆன்சரை பார்த்து எழுதணும். பெயரில் பாரதி இருக்கும், ஆனால் பாரதியார் இல்லை. அவர் யார்? யாரு? பாரதிதாசன். அடுத்து சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல்கள் எவை? இப்பதான் பார்த்தோம், பிசிராந்தையார், வானம் வசப்படும். அடுத்து வணங்காமுடி என்ற திரைப்படத்தை எடுப்பதற்கு காரணமான மேடை நாடகம் எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா சிற்பியின் கனவு. அடுத்து பாருங்க, தமிழ் ஒளி எழுதிய நூல்களை எழுதுக. என்னென்ன நூல்கள்னா வீராயி, கவிஞனின் காதல், நிலை பெற்ற சிலை, விதியோ வீணையோ இந்த நூல்கள்லாம் எழுதியிருக்கார். அடுத்து பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க, படத்திற்கு பொருந்தும் மரபு தொடர்களை எழுதுவேன். இங்கே பாருங்க, இந்த படம் ஓலை கிழிந்தது, இது நீர்மேல் எழுத்து, இது குரங்கு பிடி, இது கயிறு திரித்தல். சரிங்களா? பிடித்ததை எழுதுவேன், காரணம் எழுதுவேன். இந்த படத்துல பிடித்தது எனக்கு பெற்றோர்களுடன் குழந்தைகள் விளையாடுவது. என்ன காரணம்னா, இன்றைய காலகட்டத்தில் பெற்றோர்களுடன் குழந்தைகள் செலவழிக்கும் நேரம் குறைவாக உள்ளது. ஆனால் இப்படத்தில் இருவரும் விளையாடுவது எனக்கு பிடித்தது. அந்த மாதிரி உங்களுக்கு பிடித்ததை நீங்க எழுதிட்டு அதுக்கான காரணத்தையும் எழுதணும். சரிங்களா குழந்தைகளா? அடுத்து பாருங்க, தொடர்களை படிப்பேன், அதற்குரிய படத்திற்கு மட்டும் வண்ணமிடுவேன். இங்க பாருங்க, காட்டில் திருவிழா கோலாகலமாக தொடங்கியது. என்னென்ன தொடர்கள் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? யானை அறக்க பறக்க ஓடி வந்தது. எங்க இருக்கு, எங்க ஓடி வருது? இங்க பாருங்க, யானை வந்து இந்த ஓட்டப்பட்டியில அறக்க பறக்க ஓடி வந்தது கொடுத்துருக்காங்களா? அதுக்கு நம்ம வண்ணமிட்டிருக்கோம். அடுத்து பாருங்க, தன்னை வெற்றியாளனாக அறிவிக்கும்படி ஒட்டக சிவிங்கி முதலை கண்ணீர் வடித்தது. எங்க வடிக்குது பாருங்க, இங்க பாருங்க, கண்ணீர் வடிக்கிற மாதிரி படம் இருக்கா? அப்ப இதுக்கு வண்ணமிடணும். அடுத்து காண்டாமிருகம் அவசர குடுக்கையாக தண்ணீரில் குதித்தது. எங்க இருக்கு காண்டாமிருகம்? இங்க இருக்கு பாருங்க, அது வந்து அவசர குடுக்கையாக தண்ணீர்ல குதிச்சிருச்சு. அடுத்து வெற்றி பெற்ற ஆமையை தலையில் வைத்து கொண்டாடின. இங்க வெற்றி பெற்ற ஆமையை தலையில் வச்சு கொண்டாடுறாங்களா? அப்ப இதுக்கு வண்ணமிடணும். ஓகே குழந்தைகளா, அடுத்து பாருங்க, பத்தியை படிப்பேன் விடையளிப்பேன். இந்த பத்தியை படித்து கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கணும். பாருங்க, வேடனுக்கு அவ ஆசை வர காரணம் எதனாலனா துள்ளி குதிக்கும் மீன்களை பார்த்ததும். அடுத்து பாருங்க, வேடன் பிடித்தது எதை? எதுவுமே வேடன் பிடிக்கவில்லை. அடுத்து கொக்கு ஏன் மீனை விழுங்கவில்லை? வேடனிடமிருந்து காப்பாற்றியதால். அடுத்து பாருங்க, வேடனுக்கு வேடன் கொக்கு பிடிக்க முடியாமைக்கு காரணத்தை எழுதுக. எதனால பிடிக்கலன்னா, மீன் கொக்கிடம் வேடன் இருக்கும் செய்தியை கூறியதால் வேடன் கொக்கு பிடிக்காமல் போனான். அடுத்து இப்பத்தியில் இடம்பெற்றுள்ள அடுக்கு தொடர்களை எடுத்து எழுதுக. என்னன்னா அருமை அருமை, அப்புறம் கொக்கரோ கொக்கரக்கோ, இதுதான். அடுத்து கடிதத்தினை முழுமையாக்குவேன். கடிதம் எழுதணும். இந்த இடத்துல யாருக்கு அனுப்புகிறோமோ அவங்களோட அட்ரஸ் பாருங்க, சே முகிலன், ரெண்டு முத்துப்பாண்டி தெரு, சென்னை, அப்புறம் அஞ்சல் குறியீட்டு எண். என்ன எழுதுகிறோமோ அதோட தகவல். அன்புள்ள நண்பனுக்கு நான் நலம், உன் நலம் அறிய ஆவல். நான் நேற்று எங்கள் ஊரில் நடந்த திருவிழாவிற்கு சென்றேன். அப்பப்பா நூற்றுக்கும் மேற்பட்ட கடைகள். திருவிழாவில் பல்வேறு கடைகளும் வண்ண வண்ண விளக்குகளும் பார்ப்பதற்கு அழகாக இருந்தது. அடுத்த ஆண்டு வரவிருக்கும் திருவிழாவிற்கு நீயும் உன் குடும்பத்தாரும் வர வேண்டும். சரிங்களா? இப்படிக்கு அப்படின்னு யார் எழுதுறோமோ, நம்ம எழுதுறோமோ நம்ம பெயர் இங்கே எழுதணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். இதை படித்து படித்த நேரத்தை இங்கே குறித்து வச்சுக்கிறணும். அடுத்து விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். அதையும் இப்போ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படித்து அதை அந்த டைமை இங்கே வந்து நோட் பண்ணி வைக்கணும். அடுத்து பாருங்க, படிப்பேன் மின்னுவேன். பாருங்க, திருவிழா.
திருவிழானா முளைப்பாரி. இருசக்கர வாகனம் மிதிவண்டி. பழம் மாம்பழம். காய்கறி முள்ளங்கி. அடுத்து விலங்குனா ஒட்டகம். உழவு விவசாயம். இசைக்கருவி மத்தளம். நேரம் காட்டுவது கடிகாரம். சரிங்களா? அடுத்து பாருங்க, சொல்லை கண்டுபிடிப்பேன் தொடர் எழுதுவேன். இந்த எழுத்துக்களில் இருக்கக்கூடிய சொற்களை கண்டுபிடிச்சு அதுக்கேற்ற மாதிரி தொடர் எழுதணும். பாருங்க, கரடி கரடி காட்டில் வாழும். மான் மான் துள்ளி ஓடும். சிங்கம் காட்டிற்கு அரசன் சிங்கம். குரங்கு மரத்திற்கு மரம் தாவுவது குரங்கு. அதே மாதிரிதான் இங்கேயும் மிளகாய் மிளகாய் காரமாக இருக்கும். வாழை வாழை இலையில் உணவு பரிமாறுவர். தக்காளி தக்காளியின் நிறம் சிகப்பு. காளான் காளான் மழையில் முளைக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, சொல்லுக்குள் சொல்லை கண்டுபிடிப்பேன் தொடர் எழுதுவேன். அதில் ஒரு சொல் கொடுத்துருக்காங்க நெல்லிக்காய். அதுலேருந்து சொற்களை கண்டுபிடிச்சு அதை வச்சு நம்ம தொடர் எழுதணும். பாருங்க, நெல் வயலில் நெல் விளைந்து இருந்தது. நெய் பொங்கலுக்கு நெய் ஊற்றுவர். நெல்லி நெல்லி உடலுக்கு நல்லது. காய் சமையலுக்கு பயன்படுவது காய்கறி. அதே மாதிரி கல்வி செல்வம் கொடுத்துருக்காங்களா? கல்வி குழந்தைகள் அனைவரும் கல்வி கற்க வேண்டும். அப்புறம் கவி பாரதி உலக கவி ஆதல் வேண்டும். செல்வம் செல்வம் நம் வாழ்க்கைக்கு பயன்படும். செவி உடல் உறுப்புகளில் ஒன்று செவி. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பாடலை படிப்பேன் தொடர்ந்து எழுதுவேன். இந்த பாடலை படிச்சுட்டு இந்த விடுபட்ட எழுத்துக்கு நீங்க எழுதணும். பாருங்க, நீந்து வந்த மீன்கள் துள்ளி துள்ளி குதித்தன, அனைவரும் மகிழ்வாய் இருந்தன, உல்லாசமாய் விளையாடினர். அந்த மாதிரி. சரிங்களா? அடுத்து ஒளிப்பேன் அறிப்பேன் அறிவி அறிவேன். இங்கே விடுபட்ட எழுத்தை நிரப்புவேன். இங்கே மெத்தையை தூக்கி கொண்டு மொட்டை மாடிக்கு சென்றான் மோகன். அடுத்து பாருங்க, படிப்பேன் வேறுபாடு அறிவேன். தொண்டு தோண்டு. தொகை தோகை. கொடை கோடை. தொடு தோடு. சேறு சோறு. கொட்டை கோட்டை. இந்த மாதிரி. சரிங்களா? இப்போ இதோட இந்த லெசனோட ஆன்சர்ஸ் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட் ஒரு பார்ட்டை பார்க்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஓகே குட்டீஸ், thank you.